நானும் பாக்குறேன், இன்னைக்கு நாளைக்குன்னு ஊரு காசை வாங்கி வாயில போட்டுக்கிட்டு வீட்லயே இருக்கிறது இல்ல. எத்தனை நாள் அலையிறது? இன்னைக்கு விளக்கமாறு பிய்ய பிய்ய அடிக்க போறேன் பாரு.
ஐயோ, விளக்கு மரோட இந்த அம்மா இன்னைக்கு வாரா, இன்னைக்கு அடி நொறுக்க போறா. ஐயோ ஐயோ, ஏந்திரியா, அந்த அம்மா விளக்கமத்தோட வர, இன்னைக்கு அடி நொறுக்க போறாயா.
ஏ, ஏண்டி ஏண்டி? ஏய், போய் என் வீட்டு, ஏய், என் புருஷனுக்கு ரொம்ப சீரியஸா இருக்குது, உடம்பு முடியலன்னு போய் சொல்லடி போடி.
ஒன்.
ஐயோ, நீ மூணு நாள் இந்த அம்மா உன்னை திரும்ப திரும்ப அனுப்பிட்டயா. இன்னைக்கெல்லாம் உன் வண்டி வாசல்லே கிடக்குதுயா, மாட்டிக்குவையா.
சீரியஸா இருக்காங்க.
ஐயோ கடவுளே, நடிக்க ஆரம்பிச்சுட்டானே அம்மா. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் ஆட்டி விட்டு போறானடி தோழி, இன்னைக்கு வாடி வாங்க போறானடி.
ஏய், பணம் வாங்கி எம்பிட்டு நாள் ஆகுது.
அம்மா அம்மா
நேத்து வந்த இன்னைக்கு வந்து எத்தனை நாள் அலையிறது? ஆ? காசை வாங்கி கூட அவங்கிட்ட.
அம்மா, இன்னைக்குன்னு பார்த்து இந்த ஆளுக்கு உடம்பு தெரியாம போச்சுமா, மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குறாமா.
மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குறானா?
ஆமாம்மா.
ஐயோ, என்னடி நாளைக்கு ரேஷன் கடைக்கு ஐயாயிரம் கொடுப்பாங்களே, பதினஞ்சு குடும்ப தலைவருக்கு ரேஷன் கடை தீபாவளிக்கு.
ஏ, தீபாவளி தீபாவளிக்கு ஐயாயிரம் தராங்களா?
ஆ, தீபாவளிக்கு குடும்ப தலைவருக்கு ஐயாயிரம் தாராங்களாமா. எப்படி எந்திரிச்சப்ப? எப்படி எந்திரிச்ச? எப்படி எப்படி எந்திரிச்ச? எப்படி எந்திரிச்சப்ப? எப்படி எந்திரிச்சப்ப? ஏண்டி வாங்க. என்ன பாட்டு பாடினா கேட்டீங்களா? எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றான் அடி, வேறுபட்டு நின்றான் அடின்னு பாட்டு. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் ஆட்டி விட்டு சென்றானா. எங்க ஆட்டி விட்டு சென்றான் இவன்?
அம்மா.
எங்க வாங்கின?